ஆசைப்பத்து. கருடக் கொடியோன் காணமாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்துங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ.
இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கு இருக்க கிள்ளேன் கூவிக்கொள்ளாய் கோவேயோ.
எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதேவோ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
சீவார் நீ மொய்த்து அழுக்கோடு திரியும் சிறுகுடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே.
தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிதென் முகம் நோக்கி ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
விளைந்து எழும்பு கூத்தை மிக்கு அழுக்கு ஊரல் நீரில் நடைக்கூடம் தொடர்ந்தனை நலிய துயருறுகின்றேன் சோத்தம் எம்பெருமானே.
உடைந்து நைந்து உருகி உள்ளொளி நோக்கி உன் திருமலர் பாதம்
அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன்
கண்டாயம்மானே.
அழிவுன்னகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம்பழம் ஒத்திருந்தேன் இருந்தும் சிதையாய் பொடியாடி.
எளிவந்து என்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேவோ அடியே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
எய்த்த நாயேன் இனி இங்கு இருக்க கில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே.
முத்தா உந்தன் முகமொழி நோக்கி ஒருவர் நகை காண அத்தா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே.
ஏழாயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
கையால் தொழுதுன் கழல் சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாதெந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று.
ஐயா எந்தன் பாயார் கழற்றி அழசே எழுரோப்ப ஐயாத்தி அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
செடியாராக்கை திறமர வீசி சிவபுர நகர் புக்கு கடியார் ஜோதி கண்டு கொண்டு என் கண்ணினை கழிகூற.
படிதானில்லா பரம்பரனே உன் படஅடியார் கூட்டம்
அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நெஞ்சே நாயேன் ஞான சுடரே நானோர் துணை காணே.
பஞ்சேலடியார் பாகன் ஒருவாய் பவள திருவாயார் அஞ்சேல் என்ன
ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
வைக்குமானென்று மாணிக்க துளி என்று மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முனை மடமரளிய தங்கள் திறத்திடை நைவேனை.
ஒப்பிலாதன உவமை இருந்தன உன்மலர் திருப்பாதத்தே. அப்பனாண்டுதன் அடியர் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீதி ஆவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரொடு கூடேன். கேதமே பிறந்து இறந்துழல் வேந்தனை என்னடியான் என்றே.
பாதிமாதொடு கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டுதன் அடியர் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உன்னை என்னுடை வல்வினை போயிட கனது உடையந்தை தன்னையாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கே.
பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் எனமதி அது வைத்த அன்னையாண்டுதன் அடியர் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோ காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபயமதறியாமே.
செத்து போயது நரகிடை விழுவதற்கு பொருட்படுகின்றேனை. அத்தனாண்டுதன் அடியர் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பரவுவாரவர் பாடு சென்றலைகளே பன்மலர் பறித்தேற்றேன் புறவுவார் குழலார் திறத்தே நின்றே குடிகெடுகின்றேனை.
இரவு நின்றேறி ஆடிய எரிசலை விடுகின்ற அரவணாண்டுகள் அடியல் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணிலே திரு நாமம் எண்ணிலே திரு நாமம் வந்தெழுத்தும் என் ஏழைமை அதனாலே நன்னிலே கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒரு படுகின்றேனை அண்ணலாண்டுகள் அடியல் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
ஒத்தை ஓற்றுவர் புழு பொதிந்துழுத்த சும்பு ஒழுகிய பொய் கூரை இத்தை மெய்யென கருதி நின்றிடர் கடல் சுழித்தலை படுவேனை.
முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழு சோதி அத்தனாண்டுகள் அடியல் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீக்கி முன் என்னை தன்னொடு நிலாவகை புறப்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியன சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து.
தூக்கி முன் செய்த பொய்யற துகளவித்து எழுதரு சுடர் சோதி ஆதியாண்டுகள் அடியல் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
காக்கையின் உரு பொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றலாவதோ நிலையில பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் வைத்த சொல் தெரியாமே அத்தனாண்டுகள் அடியல் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இருட்டினின்று எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடி இது இத்தை பொருள் என கழித்து அருநரகத்திடை விழப்புகுகின்றேனை.
பெருளும் மகிழ் நொடிகளை சினப்பதத்தொடு சென்றி அருளும் நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. அருளும் நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம். மணிவாச பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
நீங்க அவர் பாடினாரு.
27வது பதிகம் புணர்ச்சி பத்து. திருச்சிற்றம்பலம்.
சுடற்போர் கொன்றை தோளா முத்தை வாழா தொழுமுகந்து கடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன்.
தடைபட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை குடைபட்டிருப்பது என்று கொள்ளோயன் கொல்லாமணியை புணர்ந்தே.
ஆற்றகில்லே நடியே அரசே அவனி தலத்தை புலனாய சேற்றிலிருந்தா சிந்தை செய்து சிவனம் பெருமான் என்றே
ஊற்றே மணப்போல் நெக்கி நெக்கி உள்ளே உருகி கோலமிட்டு போற்றி நிற்பது என்று கொள்ளோயன் கொல்லாமணியை புணர்ந்தே.
நீண்ட மாலும் மயனும் மெருவ நீண்ட நெருப்பை விருப்புலேனை ஆண்டு கொண்ட என்னார் அமுதை அல்லோர் உள்ளத்து அடியார் மோன்.
வேண்டும் தனையும் வாய்வி தளரி விரையார் மருத்துவீர் பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புணர்ந்தே.
அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோணும் சொல்லி பரவும் நாம தானே சொல்லும் பொருளும் இறந்த சுடரை.
நெல்லி தனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புணர்ந்தே.
திகழ திகழும் மடியும் முடியும் காண்பான் மேல் அயனும் மாலும் அகழ பறந்தும் காண மாட்டான் அம்மான் இம்மான் நிலமுழுதோ.
நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியே புணர்ந்தே.
வந்து வந்து பரம ஆனந்த பண்டே அடியே கருத்தைய பிரிந்து போந்து பெருமானிடத்தில் அருமால் உற்றேன் என்றென்று.
சொரிந்த கண்ணீர் சொரிய உள்ளீர் ரோமம் சிரித்த தன்பால் துணிந்து நிற்பது என்று கொள்ளோ என் கொல்லாமணியே புணர்ந்தே.
நினைய பிறர்க்கு அரிய நெறி.
நீரை காலை நிலனை விசும்பை தனைய போரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டார்.
கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் மாற்றி நானா விதத்தார் கூத்தும் நவிற்றே.
செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிரிசிரித்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
தாராய் மூயன் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிகோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதோ.
ஏதாமணியே என்ற நேர்த்தி இரவும் பகலும் எழிலா பாத போதாய் தணிவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசுமேன் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே இணையாண்ட.
காப்பானே என் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதனைவது என்று கொலோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
பூப்போதனை வழி என்று கொள்ளோயன் பொல்லாமணியை புணர்ந்தே.
பொல்லாமணியே புணர்ந்தே.
திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி.
வாழாபத்து முக்தி உபாயம் திருப்பெருந்துறை வருகை. பாலோடு பின்னாய் பரந்தயம் பரனே பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். சீரோடு புனைவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
பாலோடு நோக்கே ஆகெடுத்துரைப்பேன் அன்னை அருளினையானால் ஆகெடுத்துரையில் வாழ்கிறேன் கண்டாய் வருகை என் அருள் புரியாயே.
ஆகிய ஆனை அருளினையானாய் பாகட உலகில் வம்பனின் தன்னை ஆண்டமணியே மற்ற நான் பற்றினை கண்டாய். உம்பரும் அறியார் ஒருவனை இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும்.
செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ கூவிக் கொண்டருளே.
பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மாற்றிலே கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே.
கூடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கென்ன குருதி.
இங்கே வாழ்விலே கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே.
மல்லை வளர்க்க புறமெரித்தானே மற்ற நான் பற்றினை கண்டாய். தில்லை வாழ் கூத்த சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே.
எல்லை உலகம் உருவியன்றிருவர் காணும் நாளாகியிருமை. வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்விலே கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே.
பன்னின் மொழியால் பங்கனியல்லால் பற்று நான் மற்றினை கண்டாய். திண்ணமையாண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே.
என்னமே உணர்வாய் ஒவ்வொரு செவிகள் என்றிவை நினைக்கணி வைத்து மண்ணின் மேல் அடியே வாழ்விலே கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே.
பஞ்சின் நல்லடியால் பங்கனியல்லால் பற்று நம்மற்றிலேன் கண்டாய். செஞ்சனை ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அஞ்சினேனாயே ஆண்டு நீ அளித்த அருளினை மருளின மறந்த வஞ்சனே இங்கே வாழ்விலே கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே.
பருதிவாழ் மொழியாய் பாதமே அல்லால் பற்று நம்மற்றிலேன் கண்டாய். திருவுயர் கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்துள்ள மூழ்கி கலந்து நான் வாழும் மறதியா மருளனே உலகில் வாழ்விலே கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே.
பந்தனை வீரல்லால் பங்கனி அல்லால் பற்று நம்மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அந்தமில்லாமுதே அருள் பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழிலே கண்டாய் வருகை என்ற அருள் புரியாயே.
பாவநாசாவும் பாதமே அல்லால் பற்று நம்மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை ஊரை சிவனே.
மூல உருவ இருபத்தி மேலாய் முழங்கழகாய் நிமிர்ந்தானே. மாமுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
பழுதுகள் புகழால் பங்கனியல்லால் பற்று நான் மாற்றினேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
தொழுவனோ பிறரை துதிப்பனோ எனப்போ துணையென நினைவனோ சொல்லாய். மழவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
அளவிடையானே
வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. திருவாசக தேன்மதம் தந்தருளிய மணிவாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
சோதியே சுடரே சூழ்கொளி விளக்கே துணை குழல் பனை முளை மடந்தை பாதிய பரணி பால் கொள்வெண் நீர்க்காய் மங்கைய தயனுமால் அறியாம்.
நீரிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியேன் ஆதரித்தழைத்தால் அகந்துவே என்று அருளாயே.
திருத்தணி நிமலா நேற்றனை நேற்றி கண்ணனே விண்ணுளோற்றானே ஒருத்தனை உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணேன்.
அழுத்தமா பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருந்தனே அடியே ஆதரித்தழைத்தால் அகந்துவே என்று அருளாயே.
எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா ஏலமா குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தக்கனல் காமன் தனதுடல் தழல் எழ விழித்த.
செங்கநாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கநாயடியே ஆதரித்தழைத்தால் அகந்துவே என்று அருளாயே.
கமல நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நல்லுதற்கு அரிய விமலனே எமக்கு வெளிப்பட என்ன வியன்கழல் பட்ட எந்தாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
பொன்னேரிடையான் சுழிக்குழல் மடந்தை புனை முலை கண்கள் தோசுவடு கொடிக்கொள் பொன்கழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொழி தங்கு மார்பினனே.
செறிகொள்வான் பொழில்சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
ஒப்பனே தூய தூய வெந்நீர் துதைந்தெழுந்துளங்கொளி வைரத்து ஒப்பனே உன்னை உண்ணுவார் மனதில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே.
செப்பமாய் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
ஐயனே விகதா மேருவாமில்லா மேவல புறங்கள் முதிரித்த கையனே காலா காலனை காய்த்த கடுந்தழல் பிழப்பன மேனி.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கண்ணா முனிவா ஒத்தரா மலர் பரி திரஞ்சி பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகமி கொடுத்தருள் செய்யும்.
சிவனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
மருளனை மனத்தை மயக்கர நோக்கி மறுமையும் இம்மையும் கெடுத்த பொருளனை புனிதா பொங்குவான் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
குருந்தவா பொழிசூ திருப்பெருந்துறையில் செழுமல குருந்தம் மேவிய சீர் அருந்தவன் எண்ணி சரணிணைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று.
அருந்தவ நினைந்தே ஆதரித்தழைத்தார் அலைகடல் அதனுள்ளே நின்று. பொருந்தவ கையிலை புகுநெறி இதுதான் போதரா என்று அருளாயே. பொருந்தவ கையிலை புகுநெறி இதுதான் போதரா என்று அருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஆமென்.